அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மேரக்காய் அல்லது சௌசௌ வச்சு சூப்பராக எப்படி ஒரு பஜ்ஜி கடையிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க.
ஒரு மீடியம் சைஸ் மேரக்காய் வந்து நாலு பேர் சாப்பிட்லாம். இது நாலு பேர்த்துக்கு உண்டான டிஷ்ஷு. கம்மியாக இருந்தால் கம்மி பண்ணிக்கோங்க, ஜாஸ்தியாக இருந்தால் எச்சு பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மேரக்காய் எடுத்து மேலே இருக்கிற தோலெலாம் சீவி எடுத்துட்டு ரெண்டாக கட் பண்ணி உள்ளே ஒரு கொட்டை இருக்கும், அதையும் ரெண்டு பீஸ்லேருந்து எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது கூட நம்ம சேர்த்துறதுக்கு ஒரு இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு. நான் வந்து சட்டியில் செய்திருக்கேன். சட்டியில் செய்தால் சூப்பராக இருக்குங்கிறனால நான் சட்டியில் செய்திருக்கேன். நீங்கள் குக்கரில் கூட செய்துக்கலாம். ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி பூண்டு போட்டுட்டு பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன். போட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, நான் கட் பண்ணி வச்ச மேரக்காயும் சேர்த்து தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் கருவேப்பில், நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சாம்பார் தூளும் போட்டிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். நல்லா தண்ணி ஊற்றி, நான் சட்டியில் வைக்கிறதுனால நான் தண்ணி இவ்வளோ ஊற்றிருக்கேன். இதே நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா தண்ணி ஊற்ற வேண்டாம், அதிலிருந்தே தண்ணி விடும். சட்டிங்கிறனால தண்ணியெல்லாம் இழுத்துரும். கூட நல்லா வெந்த பின்னாடி நம்ம மல்லித்தழையை தூவி நல்லா கடைஞ்சி பருப்பாமத்து வச்சு நல்லா கடைஞ்சி ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா சூப்பராக இருக்கும். தாளிப்பு கொடுக்காட்டாலும் நல்லாயிருக்கும். ஒரு வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினிங்கன்னா இட்லி தோசை சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன் நலத்துடன்.